Varalakshmi சரத்குமாருக்கும் நிக்கோலாய் அப்படிங்கிறவங்களுக்கும் நேற்று மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அவங்க மேரேஜோட எக்ஸ்க்ளூசிவான நிறையா ஸ்டில்ஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் வெட்டிங் அப்படின்னு சொன்னாலே எக்கச்சக்கமான கூட்டம் வருங்க. ஆனால் இப்போ வெட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நடத்திட்டு இருக்காங்க. க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மட்டும் இருக்க இவங்களோட வெட்டிங் இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நடந்திருக்கு. இவங்களோட மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜுங்க. நிக்கோலாய்க்கு நாற்பத்தொரு வயசு ஆகுது, வரலட்சுமி சரத்குமாருக்கு முப்பத்தொம்பது வயசு ஆகுது. ஆல்ரெடி நிக்கோலாய்க்கு மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க. இது அவரோட இரண்டாம் திருமணம். மேரேஜ் மட்டும் தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நடந்துச்சு. ஆனால் அவங்களோட ரிசப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர கிராண்டாக நடந்துச்சுன்னு சொல்லணும். இவங்களோட பத்திரிகையே பார்த்தீங்கன்னா சிஎம்ல இருந்து பிஎம் வரைக்கும், டாப் ஆக்டர்ஸ்லேருந்து ஸ்மால் ஆக்டர் வரைக்கும் எல்லாத்துக்குமே பத்திரிகை கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சரத்குமார் அவர்கள் அரசியலும் இருக்கார் இல்லையா, அதனால எக்கச்சக்கமான அரசியல் தலைவர்களும் வந்திருந்தாங்க. இவர் தமிழ் சினிமாலையும் ரொம்ப காலமாக நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால கமலஹாசன்ல இருந்து ரஜினி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அல்லு அர்ஜுன், தளபதி விஜய் போன்றவங்களுக்கும் பத்திரிகையில கொடுத்திருந்தாங்க. பட் அவங்களால கல்யாணத்துக்கு வர முடியல. ரீசெண்ட் டைம்ல தமிழ் சினிமாவில் இருக்கிற செலிபிரிட்டிஸ்ல நடந்த மிகப்பெரிய மேரேஜ் அப்படின்னு சொன்னா இந்த மேரேஜ் தாங்க சொல்ல முடியும். ஒட்டுமொத்த சினிமா பட்டாளமும் பார்த்தீங்கன்னா இவங்களோட மேரேஜ் ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு வெட்டிங் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருந்தாங்க. அதுவும் பயங்கர கிராண்டா நடந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிக்கோலாய் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தைக்கு இப்போ கல்யாண வயசு ஆச்சு அப்படிங்கிறதாங்க உண்மை. இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிறதுக்கு வயசு வித்தியாசம் எதுவும் கிடையாதுங்க. மனசு ரெண்டு ஒத்து போச்சுன்னா யாரை யாரை வேணாலும் மேரேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வரலட்சுமி அவர்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன் தாங்க சோசியல் மீடியா ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இந்த கப்பிள்ஸ் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம கக போ சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.